அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஜீவனையே பலியாக கொடுப்பதற்கு தயாரா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே பிதாவான தேவனுக்கு பலியாக கொடுத்தார். நம்மளால் அப்படி கொடுக்க முடியுமா? நம்ம ரொம்ப யோசிப்போம். என்னென்னா, நம்ம வீட்டில் நல்ல காரியம் நடக்கணும், இதை நம்ம ஜீவனை பலியாக கொடுத்துட்டா ஒரு வேளை ஆண்டவர் அதை நாளைக்கு அந்த ஜீவனை எடுத்துக்கிட்டா, இது நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம யோசிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவும் நம்ம உலகத்தில் சார்ந்திருக்கோன்னு ஒரு அர்த்தம். இதை நான் தவறாக இல்லை. என்னன்னா, நம்மை கேட்டு தேவன் இந்த ஜீவன் நமக்கு கொடுக்கல. தேவனுக்கு எப்போ ஜீவனை கொடுப்பதற்கும் அதிகாரம் உண்டு, எடுப்பதற்கும் அதிகாரம் உண்டு. அப்படி இருக்கிற தேவன் நம்மளோட சொந்த விஷயத்தில் ஒரு நாளும் தலையிடாத தேவன் எப்பொழுது நம்மை ஜீவனாக, ஜீவ பலியாக நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ அப்பொழுதுதான் தேவன் நம்மை நடத்துகிற காரியம், அவர் சித்தம் கொண்டு வைத்திருக்கிற காரியத்தை அவர் முழுமையாக நடத்துவார், நடத்த முடியும். இல்லைன்னா நம்முடைய சுய காரியத்தில் தேவனே தலையிடுற மாதிரி இருக்கும். அதனால் நம்முடைய ஜீவன் நம்ம கையில் இல்லை, அவர் கையில். இது வருவோம், ஒரு விசுவாசம் உண்டு. அந்த விசுவாசத்தின்படி நம்ம முழுமையாக ஒரு வைராக்கியமான விசுவாசம் ஒன்று கூடி வரும்போது அன்று நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே, என்னுடைய ஜீவனை பலியாக நான் செலுத்த தயாராக இருக்கிறேன், என்னை எடுத்து பயன்படுத்துங்க. ஆனால் அன்னைக்கு எலியா ஒப்பு கொடுத்தார், என் ஜீவனை ஏற்றுக்கொள்ளும் என்று. இப்போது எலியாவுக்கு குடும்பம் இல்லை, அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் மோசே சொல்கிறாரே, இந்த உபத்திரத்தை காணாதவாறு ஜீவனை எடுத்துக்கொள்ளுங்கன்னு. இந்த ரெண்டு பேருடைய காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவனை ஒப்பு கொடுத்தவங்களில் இந்த ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருடைய காரியம் இதைத்தான் சொல்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு ஒரு விசுவாசத்தில் நம்ம முழுமையாக ரொம்ப ஐக்கியப்படும் போது இந்த உலகத்துக்குண்டான காரியம் எல்லாமே நம்மளை விட்டு அதுவாகவே விலகி சென்று விடும். அப்பொழுது பார்த்திங்கன்னா நிலையானது என் தேவன் தான், அவருக்கு வேண்டி நான் எதை வேணால் செய்வேன், அந்த எண்ணத்துக்குள்ளே நம்ம வந்துடுவோம். இந்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறதுன்றது நாம் எண்ணிக்கொள்கிற மாதிரி அவர் எடுத்த உடனே நம்ம ஜீவனை எடுத்துக்குவார், நம்ம எப்படி வீட்டில் ஒரு நல்ல காரியத்தெல்லாம் நடத்துறது, இப்படிலாம் இல்லை. இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்காகவும் தேவன் ஒவ்வொரு நாட்களையும் இன்றைக்கி ஒரு நாள் கொடுத்துருக்கிறாரா, இந்த ஒரு நாளுடைய காரியம் இன்றைக்கி ஒரு வேலை உங்களை கொண்டு தான் தேவன் செய்யணும், நடத்தணும்னு ஒரு சித்தம் வைத்திருக்கிறாரு. அதை நீங்கள் தான் செய்யணும். அது என்ன வேலை நமக்கு தெரியாது, தேவன் வைத்திருக்கிற காரியம் அது. நம்ம பாட்டுக்கு நம்ம காரியமாக தான் இருப்போம், ஆனால் செய்து கொண்டு இருக்கிறது தேவ சித்தம்படி தான் நம்ம செய்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மிடத்தில் எதுவுமே இல்லை. அதனால் இந்த காரியத்தில் ஜீவ பலியாக அப்படின்னா உடனே நம்ம ஜீவனை அவர் எடுத்துருவாருன்னா அப்படி அல்ல. அவர் சித்தம் நிறைவேறுச்சுன்னா அவர் யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்க வேண்டிய இதுவே கிடையாது. ஏன்னா நம்மகிட்ட பர்மிஷன் கேட்டு நமக்கு ஜீவனை கொடுக்கல, அதே மாதிரி எடுக்கிறதுக்கும் அவர் யாருக்கும் ஜீவனை நம்ம இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கும் அவருக்கு யாருக்கும் அதிகாரம் கொடுக்கவும் இல்லை. எல்லாமே சகல அதிகாரத்தையும் பிதாவான தேவன் தன் குமாரன் கொடுத்துட்டாரு. சரி, இந்த காரியத்துக்கு வேண்டி இதன் உள்ளான வெளிப்பாடு இதுதான். சரி, இதுக்காக அவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்க மகிமை உண்டாவதாக. ஆமென்.